Taste Daily. Taste the Daily.
neet தேர்வை கண்டித்து தமிழ்நாட்டை வஞ்சித்த பட்ஜெட் நிதிநிலை அறிக்கையை கண்டித்து இங்கே நடைபெற்றுக் கொண்டு வந்த கொண்டிருக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு திரண்டு வந்துள்ள மறுமலர்ச்சி சொந்தங்கள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர் அண்ணன் வெல்லமண்டி சோமு, சகோதரர் சேரன், சகோதரர் மணவை தமிழ் மாணிக்கம் அனைவருக்கும் மற்றும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்கு கேட்டு நான் மக்களிடையே சென்ற பொழுது நான் ஒரே ஒரு கருத்து ஒரு கருத்தை மட்டும் நான் முன்வைத்தேன். அது என்னவென்றால், உங்கள் நலனுக்காக, இந்த தொகுதியின் மேம்பாட்டிற்காக உழைத்திடும் ஒரு சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினராக இந்த துரை வைகோ செயல்படுவேன் என்ற வாக்குறுதி நான் சொன்னேன். அந்த வாக்குறுதிப்படி கடந்த சில வாரங்களாக சென்ற மாதம் இந்த தொகுதியின் முக்கிய பிரச்சனைகள், கோரிக்கைகள், முக்கிய திட்டங்கள் அதை குறித்து நாடாளுமன்றத்தில் நான் உங்கள் குரலாக நான் ஒலித்தேன். அந்த திட்டங்களுக்குரிய நிதியை ஒன்றிய அரசு வழங்க வேண்டும் என்று கூறியது மட்டுமல்லாமல், திருச்சி தொகுதியை உண்டான பிரச்சனைகள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் பிற பகுதிகள், குறிப்பாக மீனவ சொந்தங்கள், உங்கள் அனைவருக்கும் தெரியும், கடந்த சில மாதங்களாக கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட நம்முடைய மீனவ சொந்தங்கள் இலங்கை கடற்படையினால் கடத்தப்பட்டு அங்கே சிறையில் அடைக்கப்பட்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு உரிய பாதுகாப்பை இந்த ஒன்றிய அரசு வழங்கிட வேண்டும் என்ற ஒரு கண்டன குரலையும் நான் அங்கே எழுப்பினேன். வருங்காலங்களில் உங்களின் குரலாக, இங்கே திருச்சியில் வாழும் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களின் குரலாக, சிறுபான்மையினரின் குரலாக, மாணவ செல்வங்களின் குரலாக, விவசாயிகளின் குரலாக, தொழிலாளர்களின் குரலாக இந்த துரை வைகோ ஒலிப்பேன் என்ற வாக்குறுதியை மறுபடியும் நான் இங்கு சொல்கிறேன். இங்க ரெண்டே ரெண்டு முக்கியமான விஷயத்துக்காக இங்க கூடியிருக்கிறோம். இங்க மாத்திரம் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாவட்ட தலைநகர்களும் இதே நேரத்துல ஆர்ப்பாட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. தலைவர் வைகோ மற்றும் நம்முடைய துணை பொதுச்செயலாளருடைய தலைமையில தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மாவட்டங்களையும் neet தேர்வை கண்டிச்சு, ஒன்றிய அரசுடைய அந்த பாராமுகத்தை கண்டிச்சு இன்னைக்கு ஆர்ப்பாட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு ரெண்டு முக்கியமான விஷயங்கள் எதை கண்டிச்சு இங்க ஆர்ப்பாட்டம்? ஒண்ணு neet, அதாவது neet வரும்பொழுது ஒரு வாதம் இருந்தது. என்ன வாதம்? நீட்டுங்கிறது மெரிட் பேஸ்டு, தகுதியின் அடிப்படையில, அப்படி வந்தாதான் சிறந்த மருத்துவர் உருவாகுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு ஒரு வாதம் நம்ம வச்சோம். நம்ம இத்தனை வருஷம் நம்ம தமிழ்நாட்டு எத்தனோ சிறப்பான மருத்துவர்கள் வரலையா? இன்னைக்கு உலகம் போற்றும் மருத்துவர்கள் இல்லையா? தமிழ்நாட்டு மருத்துவர்கள் இல்லையா? இந்திய மருத்துவர்கள் இல்லையா? அது என்ன நீட்டுங்க புதுசா நீங்க சொல்றீங்க? நீங்க ஒரு டுவெல்த்ல வந்து பாஸ் பண்ணி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி அதுக்கப்புறம் மெடிக்கல் காலேஜ்குள்ள போறாங்க. இப்ப நீட்னால என்ன வந்துட போது? தயவு செய்து neet வேண்டாம். ஏன்னா நீட்டுங்கிற போது கோச்சிங் சென்டர்ஸ், கோச்சிங் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் போறாங்க. ஒரு வருஷத்துக்கு ரெண்டுல இருந்து நாலு லட்ச ரூபாய் செலவாகுது. ரெண்டு வருஷம்னா எட்டு லட்ச ரூபாய் செலவு. இவ்வளவு செலவையும் செஞ்சு ஒரு அதாவது ஏழை வீட்டு பிள்ளைகள், நம்ம கிராமத்து பிள்ளைகள்லாம் ஒரு மருத்துவ மருத்துவராக முடியாது. அதனால நீங்க சொல்ற தகுதியின் அடிப்படை கிடையாதுங்கிறத நம்ம சொன்னோம் நம்ம. அதனால neet வேண்டாம்னு சொன்னோம். ஆனா அவங்க தொடர்ந்து தகுதியின் அடிப்படைன்னு சொன்னாங்க. ஆனா இப்ப என்ன நடந்துச்சு உங்களுக்கே தெரியும். இந்தியா முழுவதும் கொஸ்டின் பேப்பர் லீக்ஸ், வினாத்தாள் கசிவு, அது இல்லாம கிரேஸ் மார்க்ஸ், இதுல கிட்டத்தட்ட பல்வேறு முறைகேடுகள் நடந்திருக்கு. பல்வேறு முறை முறைகேடுகள் பல்வேறு மாநிலங்கள் நடந்திருக்கு. சிபிஐ வழக்கு பதிவு இருக்கு, பல பேர் மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்பனா அது மெரிட் பேஸ்ட், அது தகுதியின் அடிப்படையா? இது பித்தலாட்டம். பித்தலாட்டம் அடிப்படையில் neet தேர்வு நடத்தப்படுகிறது. இததான் நாங்க தமிழ்நாடு முதல்ல இருந்து சொல்லிட்டு இருந்தது. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநிலங்களும் இந்த நீட்டை கண்டிச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு இன்னைக்கு neet வேண்டாம்னு சொன்ன நம்ம முதலமைச்சர் மாதிரியே நம்முடைய மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து neet வேண்டாம்னு சொல்றாங்க. பல்வேறு மாநிலங்கள் இந்த ஒத்த கருத்தை அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது நமக்கு கிடைச்ச வெற்றி. இது இது ஆரம்பம் தான். அதனால neet பொறுத்த வரைக்கும் அது வேண்டாங்கிற கருத்தை நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறுல நீட்டை கொண்டு வந்தாங்க. அன்னைக்கு neet எதிர்த்து குரல் கொடுத்த முதல் தலைவர் நம்முடைய தலைவர் வைகோ அவர்கள். அன்னையிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு நம்ம எதிர்த்துட்டு இருக்கோம். நம்ம இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்றோம்னா, தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்கு நடந்துட்டு இருக்கு. அடுத்தது முக்கியமான ஒரு பிரச்சனை என்னவென்றால் நிதிநிலை பட்ஜெட்டை பத்தி. இந்த வருஷம் பட்ஜெட் நம்முடைய நிதி நிதியமைச்சர் nirmala sitharaman அறிமுகப்படுத்திய பட்ஜெட். அந்த பட்ஜெட்ல ஒரு தமிழ்நாட்டுக்குன்னு ஒண்ணுமே கிடையாது. தமிழ்நாட்டு பேரும் கிடையாது, தமிழ்நாட்டுக்கு உண்டான எந்த நிதி திட்டங்கள் எதுவும் கிடையாது. நீங்க தமிழ்நாடு மட்டும் கிடையாது, பாஜக அல்லாத பிற இயக்கங்கள் ஆள்கின்ற மாநிலங்களுக்கு எந்த திட்டங்களும் எந்த நிதியும் கிடையாது. அதனால அதையும் கண்டிச்சு இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நான் பேச அதாவது என்னுடைய நாடாளுமன்றத்தில் நான் இந்த பட்ஜெட் எடுத்து நான் பேசும்போது வச்ச முக்கியமான ஒரு ஒரு இது என்னன்னா என்னன்னா நம்முடைய நாட்டுடைய ஜிடிபி உள்நாட்டு உற்பத்தியில தமிழ்நாட்டுடைய பங்கு எவ்வளவு தெரியுமா? எட்டு புள்ளி எட்டு புள்ளி எட்டு விழுக்காடு. நாட்டினுடைய ஒட்டுமொத்த ஏற்றுமதி எக்ஸ்போர்ட்ல வந்து நம்முடைய தமிழ்நாட்டுடைய பங்கு கிட்டத்தட்ட பத்து விழுக்காடு. ஜிடிபியில எயிட் பாயிண்ட் எயிட் பர்சன்ட், எக்ஸ்போர்ட்ல கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட் நம்ம தமிழ்நாடு கொடுக்குது. அதே நேரத்துல நம்மளுடைய தமிழ்நாடுடைய இந்திய ஜனத்தொகையில தமிழ்நாட்டுடைய ஜனத்தொகை வந்து கிட்டத்தட்ட ஆறு விழுக்காடு. ஆனால் அந்த ஒன்றிய அரசின் வரி தொகுப்பு அவங்க மொத்தமா வசூல் செஞ்ச அந்த நிதியிலிருந்து தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்டது வெறும் நான்கு சதவீதம். வெறும் நான்கு சதவீதம். அதாவது நாட்டுடைய ஜிடிபியில நம்முடைய பங்கு கிட்டத்தட்ட ஒன்பது விழுக்காடு, ஏற்றுமதியில பத்து விழுக்காடு, ஜனத்தொகையில நம்ம வந்து கிட்டத்தட்ட ஆறு விழுக்காடு. ஆனா நமக்கு ஒதுக்கப்பட்ட நிதி நான்கு விழுக்காடு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சென்னையில ஏற்பட்ட அந்த புயல் வெள்ளம், நம்முடைய தென் மாவட்டம் குறிப்பா தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏற்பட்ட புயல் வெள்ளத்துல நிறைய பேர் இறந்தாங்க. கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பேர் இறந்தாங்க. நீங்க கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான கோடிகள் சேதாரம். இன்னைக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரம் கோடி, முப்பத்தி ஏழாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி வந்து நமக்கு வேணும்னு சொல்லிட்டு நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் ஒன்றிய அரசுக்கு கோரிக்கை வச்சாங்க. ஒரு தடவை இல்ல, இரண்டு தடவை இல்ல, பல தடவை கோரிக்கை வச்சார். கடிதம் எழுதினார், நேர்ல சந்திச்சு பேசினார். ஆனால் நமக்கு அவங்க எவ்வளவு கொடுத்தாங்க? வெறும் இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி. கேட்டது முப்பத்தி ஏழாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி, கொடுத்ததோ இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி. அது எப்படி உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் இதுல தலையிட்டு தமிழ்நாட்டுக்குரிய நிதியை நீங்க கொடுக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் பேருக்கு இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி இவங்க கொடுத்திருக்கிறாங்க. அதுதான் நம்ம மாற்றாந்தாய் மனப்பான்மைன்னு சொல்றோம் நம்ம. அது மாத்திரம் கிடையாது, நீங்க ரயில்வே பட்ஜெட் எடுத்துக்கோங்க. நீங்க ரயில்வே பட்ஜெட்ல கிட்டத்தட்ட இந்தியா இந்தியாவில இருக்க பிற அத்தனை மாநிலங்களுக்கு பலாயிரக்கணக்கான கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. நீங்க நீங்க உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ் போன்ற மாநிலங்கள், பாஜக ஆளுகின்ற மாநிலங்களுக்கு எல்லாம் பதினாயிரம் கோடி, பதினேழாயிரம் கோடி, பத்தொன்பதாயிரம் கோடி கொடுத்திருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு கொடுத்தது எவ்வளவு தெரியுமா? ஆறாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி, பாதி கூட கிடையாது. எதுக்கு இந்த மாற்றாந்தாய் மனப்பான்மை? இதெல்லாம் கண்டிச்சுதான் இதை நாங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். நாங்க நீங்க எம்ஆர்டிஎஸ் மெட்ரோ ரயிலுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரம் கோடி இந்த அரசு ஒதுக்கி இருக்கிறாங்க. எப்படி இருபத்தி நாலாயிரம் கோடி எம்ஆர்டிஎஸ் மற்றும் மெட்ரோ திட்டத்துக்கு? ஆனால் சென்னையில் இருக்கிற மெட்ரோ ரெண்டாவது பாகம் அதுக்கு வந்து ஒண்ணு ஒரு பைசா கொடுக்கல. நம்ம மதுரையில் இருக்க மெட்ரோ திட்டத்துக்கு அது அதுக்கு ஒரு பைசா கிடையாது. கோயம்புத்தூர்ல இருக்கிற மெட்ரோ திட்டத்துக்கு ஒரு பைசா கிடையாது. இதே திருச்சி, நம்ம திருச்சியில மெட்ரோ ரயிலுக்கு ஆய்வுகள் செஞ்சாங்க. ஆய்வுகள் செஞ்சு இந்த ஊருக்கு தேவையானது கண்டிப்பா திருச்சிக்கு அவசியமானது மெட்ரோன்னு சொல்லிட்டு அறிவிப்பும் கொடுத்தாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் டீடைல் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் டிபிஆர் சொல்லுவாங்க, அதுவும் எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. ஆனா அந்த திருச்சியில பொறுத்த வரைக்கும் மெட்ரோ ரயில் திட்டத்தை பத்தியோ அந்த திட்டத்துக்கு உண்டான நிதியை பத்தியோ இந்த பட்ஜெட்ல எதுவும் சொல்லல. இதுதான் நம்ம சொல்றோம். நம்ம ஒன்னொன்னு நம்ம சொல்லி நம்ம சொல்லணும். அதே மாதிரி உங்களுக்கு பல்வேறு விஷயங்கள் நீங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க அதாவது இன்னொரு முக்கியமான ஒரு கோரிக்கை, நீண்ட கால கோரிக்கை. நீண்ட கால கோரிக்கை என்னன்னா, நம்ம தஞ்சாவூர்ல இருந்து கந்தர்வக்கோட்டை புதுக்கோட்டை வழியாக மதுரைக்கு செல்கின்ற அந்த புதிய ரயில் பாதை திட்டம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுலயே அந்த திட்டம் ஆய்வு செய்யப்பட்டு அந்த புதிய ரயில் திட்டம் அது அவசியமானது, அது கண்டிப்பா செயல்படுத்த முடியும்னு சொல்லி அறிக்கை கொடுத்தாங்க. யார் கொடுத்தது? ரயில்வே துறை அவங்க கொடுத்தாங்க. கொடுத்தது கொடுத்துட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது வரைக்கும் ரயில்வேயோட பிங்க் புக்னு சொல்லுவாங்க. அந்த பிங்க் புக்ல வந்துச்சுனாலே அந்த திட்டத்துக்கு கூட நிதியை ஒதுக்கி அந்த திட்டத்தை செயல்படுத்துறோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுல அந்த திட்டம் ஓகே பண்ணி பதினெட்டு பத்தொன்பது வரைக்கும் உங்களுடைய அவங்களுடைய ரயில்வேயின் அதிகார அந்த ஏட்டுல வந்து பதிவு செஞ்சு, ஆனா இது வரைக்கும் நடக்கல. தமிழ்நாட்டுல நான் அன்னைக்கு நாடாளுமன்றத்துல கண்டிச்சு பேசும்போது ரயில்வே துறை அமைச்சர் முன்னாடி அஸ்வினி வைஷ்ணவ் முன்னாடி உட்கார்ந்து அவரை விரல் நீட்டி தான் வச்சுதான் பேசுறேன். என்ன பேசுறேன் நான்? தமிழ்நாட்டுக்கு கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒன்பதுக்கும் மேற்பட்ட ரயில்வே திட்டங்கள், புதிய ரயில் பாதைகள், அது எப்போ பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒன்பதுக்கும் மேற்பட்ட அந்த புதிய ரயில் திட்டங்கள், அதாவது அதை அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனா இதுவரைக்கும் கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் ஆயிடுச்சு, இது வரைக்கும் அந்த ரயில்வே திட்டங்களை நிறைவேற்றல, பட்ஜெட்ல அதை பத்தி பேசவில்லை. இது மாதிரி ரயில்வே துறையா இருக்கட்டும், பல்வேறு நமக்கு தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுகிறதுங்கிறத வந்து புள்ளி விவரங்களோட நான் அன்னைக்கு அன்னைக்கு நாடாளுமன்றத்துல பேசுறேன் நான் பல்வேறு விஷயங்கள். ஆனா இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இதே அணுகுமுறை நான் அன்னைக்கு இன்னைக்கு சொல்றேன், நான் பாஜக சொல்றேன், நான் நான் அன்னைக்கு நாடாளுமன்றத்தில் சொல்லும் போது அரசியல் எல்லைகளை கடந்து, அரசியல் சித்தாந்தங்களை கடந்து, நீங்க தமிழ்நாடு மட்டுமல்ல எல்லா மாநிலங்களும், அதாவது இந்தியாவில் இருக்கிற ஒரு மாநிலமா நினைச்சு நீங்க சேவை செய்யணும், அரசியல் சேவை செய்யணும், அந்த மாநிலம் எல்லா மாநிலங்களுக்கும் உண்டான திட்டங்களும் நிதியை ஒதுக்கணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஒன்றிய அரசு கிட்ட சொல்லியிருந்தான். இன்னைக்கு நான் சொல்றேன், நானு நாற்பது நாற்பது புதுவை உட்பட நாற்பது நாற்பது ஜெயிச்சிருக்கிறோம், நாற்பது ஜெயிச்சிருக்கிறோம். ஆனா உங்களுக்கு ஒரு சீட்டு கூட கொடுக்கல. இதே அணுகுமுறை தொடர்ந்தால் நாற்பது டெபாசிட் போகும் உங்களுக்கு, நாற்பதுலயும் டெபாசிட் போகும்னு சொல்றேன் நான். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றும் ஏமாளிகள் கிடையாது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, நீங்க அன்னைக்கு போன தடவை அந்த புயல் வெள்ள சம்பவம் நடக்கும் போது தமிழ்நாட்டு முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் வந்து கையேந்தி நிற்கும் போது இவங்களுக்கு காசு கொடுக்க வேண்டாம், காசு கொடுக்கலனா மக்கள் மத்தியில ஒரு கொந்தளிப்பு ஏற்படும், அந்த கொந்தளிப்புனால மாநில அரசுக்கு ஒரு கெட்ட பேர் உருவாக்குன்னு சொல்லிட்டுதான் நீங்க அன்னைக்கு அந்த இதை நீங்க நீங்கள் கேட்டாங்க கேட்ட நிதியை நீங்க கொடுக்கல. ஆனா தமிழ்நாடு மக்கள் நல்லா உங்களை புரிஞ்சு வச்சிருக்கிறதுனாலதான் நாற்பதிலும் நீங்க தோல்வி பெற்றீர்கள். நீங்க வருகின்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நான் சொல்றேன், இதே அணுகுமுறை நீடித்தால் நீங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நீங்கள் பாஜக டெபாசிட் இழக்கும் என்பதை நான் வன்மையா வன்மையாக சொல்லிவிட்டு நான் ஒன்றை மட்டும் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். என்னன்னா இன்னைக்கு நிறைய பேர் இளைஞர்கள் வந்திருக்கிறாங்க. அரசியல் பொறுத்த வரைக்கும் நீங்க பசங்க பின்னாடி இருக்க பசங்களை தான் பார்த்து சொல்றாங்க. இங்க ஒரு கூட்டத்துக்கு வந்தீங்கன்னா பேச்சாளர் பேசுறது உன்னிப்பா கேளுங்க. இதுல வந்து கருத்து வேற, இதுல முக்கியமான கருத்துகள் சில பரிமாற்றம், அதுக்காண்டிதான் பொதுக்கூட்டங்கள். எதுக்காண்டி இந்த கூட்டம், என்ன கருத்துகள் பரிமாறப்படுது, அப்போ அந்த கருத்துக்கள் உங்களுக்கு உள்ளுக்கு உங்க நீங்க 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 அதை உள்வாங்கினாதான் நீங்க உங்களுக்கு உண்டான இந்த இந்த போராட்டத்தோட அவசியம் உங்களுக்கு புரியும். ஏன்னா இன்னைக்கு பல்வேறு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறது. தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது. அன்னைக்கு பட்ஜெட் கூட்டத்தொடர்ல பேசும்போது என்ன சொன்ன, இந்த பட்ஜெட் பொறுத்த வரைக்கும் இது ஏழைகளுக்கான பட்ஜெட் கிடையாது, இது மாணவர்களுக்கான பட்ஜெட் கிடையாது, இது தொழிலாளர்களுக்கான பட்ஜெட் கிடையாது, இது பெண்களுக்கான பட்ஜெட் கிடையாது. இது இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரை இது நிதிஷ் நாயுடு பட்ஜெட் சொல்றாங்க. உங்க ஒன்றிய அரசு மைனாரிட்டி அரசை நீங்க தக்க வச்சதற்காண்டி, நீங்க கூட இருக்கிற கூட்டணி கட்சிகளை திருப்திப்படுத்துறதுக்காண்டி நீங்க நீங்க வழங்கியிருக்கிற பட்ஜெட் தான் இன்னைக்கு நான் பேசணும் நான். அதனால் வருகின்ற நாட்களில் ஒன்றிய அரசை பொறுத்தவரை பாஜக அரசு நீங்க தமிழ்நாட்டுக்கு உண்டான திட்டங்களையும் சரி அதுக்குண்டான நிதியையும் அளித்திட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்துவிட்டு தொடர்ந்து உங்களின் குரலாக, திருச்சியின் குரலாக இந்த துரை வைகோ நாடாளுமன்றத்தில் ஒலிப்பேன் என்ற வாக்குறுதி அளித்துவிட்டு, மற்ற முக்கியமான ஒரு கருத்து, நான் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆன அந்த ஒரு மாசத்துல, அந்த ஒன்றரை மாசத்துல கிட்டத்தட்ட மூன்று பேர், ரெண்டு பேர் நம்ம தொகுதியில் இருக்கவங்க வெளிநாட்டுல இறந்திருக்கிறாங்க. ஒரு ஒரு நபர் தஞ்சாவூரை சேர்ந்த ஒரு நபர் இலங்கையில இருந்தாரு, மீதி ஒருத்தர் வந்து குவைத்துல இருந்தாரு, ஒருத்தர் வந்து கட்டார் நாட்டில் இருந்தாரு. அந்த மூன்று பேரை வெறும் நான்கு நாட்கள்ல இங்க நம்ம கூட்டு எடுத்து வந்த அந்த அந்த பாடி எடுத்து வந்த நம்ம. இது என்ன, அதாவது தலைவர் காட்டிய பாணி, தலைவர் காட்டிய அந்த பாணி தான், வேற ஒண்ணும் கிடையாது. அதனால நான் என்ன சொல்றேன்னா, இதுல வெளி பெருசா நாங்க விளம்பரப்படுத்திக்கல. நான் என்ன சொல்ல வரேன்னா, தொடர்ந்து நான் என்னைக்கு ஓட்டு கேட்க வரும்போது உங்ககிட்ட சொன்ன வாக்குறுதி தான், உங்கள் உண்மை ஊழியனாக, உங்கள் நான் தமிழ்நாட்டில் இருக்க சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இல்ல, திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் என்று நீங்கள் பெருமை கொள்கின்ற வகையில் ஒரு சிறப்பான நாடாளுமன்ற உறுப்பினராக இந்த துரை வைகோ செயல்படும் என்று கூறி நீங்கள் வந்திருக்கும் அனைவருக்கும் என் இனிய என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், விடைபெறுகிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.